ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டர்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் க்ரோ பேக்கு. நம்ம இதில் காய்கறி ஐட்டம் எதனா பண்ணலாம் சொல்லிட்டு இது நம்ம வேறு தான் சூஸ் பண்ணிட்டோம். இப்போ செடி முருங்கக்காய் நடுறோம். செடி முருங்கைக்காய் வந்து இது வந்து சின்னதுலேயே காய் காய்க்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பழைய வேறு, அதனால் கொஞ்சம் நம்ம அதிகமாகவே நட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இது அவரைக்காய். இது வந்து செடி அவரைக்காய், சின்னதில் காய் காய்க்கும். இதுவும் நட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து வெண்டைக்காய். இதுவும் நம்ம எப்பயும் போல் நார்மலாக வந்து கொஞ்சம் அதிகமாகவே நட ஆரம்பிச்சிட்டோம். செடி முளைக்குமோ முளைக்காதுன்னு. நெக்ஸ்ட்டு இது வந்து பாலக்கீரை. இதுவும் நம்ம தெளித்து விட்டுட்டோம். எந்த அளவுக்கு தெளித்து விட்டுக்கிறோம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது கொத்தமல்லி. இதுவும் நம்ம தெளித்து விட்டுட்டோம். தெளித்து விட்டு மண்ணை ஃபுல்லாக மூடிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டாலும் தப்பு கிடையாது. இது எல்லாமே எத்தனை நாளில் முளைஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.